Ah my dear beautiful childrens, I want to tell you one thing. Okay, ஒரே தலைவலியாக இருக்குது. நிறைய விஷயம் உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன், பட் முடியல, because you peoples not are interested in வாட்சிங் what வாட்சிங் ஆர் ஹர். இந்த மாதிரி நியூஸ் கேட்குறதுலலாம் உங்களுக்கு விருப்பம் இல்லை. I know, but படிக்கிறது எடுக்கிறதெல்லாம் உங்களுக்கு பெரிய இல்லை. I know, but I know but very well, right? புரியுதா? இப்போ வாசிப்பு என்பது என்ன? படிப்பு என்பது என்ன? ஆ? இப்போது நீ ஒரு ஆமாம், இப்போ நீ யாரா காய், நீ ஒரே ஒருத்தவன் தான். ஆனால் ஒரு புஸ்தகத்தை படிச்சுன்னு வச்சுக்கேன், ரெண்டு பேர் ஆகிடுவேன். பத்து புத்தகத்தை படித்தா பத்து பேர் ஆகிடுவேன். நூறு புத்தகத்தை படித்தா நூறு பேர் ஆகிடுவேன். ஸோ நூறு பேருடைய வாழ்வு, அவர்களுடைய விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அதுக்காக எழுத்தாளர் நான் பாராட்டுறேன்னு சொல்லாத. கண்ண கருமாந்தத்தையும் எழுதுவான், நீ பாட்டு படிப்பு அது. That's not a matter. I want I don't want to talk about that, those nonsense bloody things to you, right? நான் சொல்ல வர்றது என்னன்னா, see, look, ஸ்ட்ரிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரிங்ஸ் மீன்ஸ் what you ஸ்ட்ரிங்ஸ்னா it's a kind of reporters you know இப்போ இப்போது தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி டூ த்ரீ ஃபோர், ஆமாம், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தொகுதிகளா? இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் தொகுதிகளிலும் அவ்வளோ பேர் ஆண்ட்ராய்டு ஃபோன், கேமராஸ், மயிர் மண்ணங்கட்டிலாம் வச்சுன்னு இருக்கிற அந்த காலத்துலலாம் ஒரு ரிப்போர்ட்டர் ஒரு நியூஸ் எடுக்கிறதுக்கு மூணு மா மூணு வருடம், நாலு வருடம் காட்டுக்குள்ளேயே போர்கள்லாம் நடக்கும், வெடி போமெல்லாம் விழும். போயிட்டு அந்த நியூஸை, உண்மை தகவல்களை எடுத்துக்கொண்டு வந்து அதை வந்து உலக மக்களுக்கு காண்பிப்பான். இங்கே இருக்கிற புறம்போக்கு நான் இங்கே ரிப்போர்ட்டராக ரிப்போர்ட்டர் தான் இருக்குங்க. பிளடி அசிங்கமாக அவங்கள நான் இங்கிலீஷில் திட்டிடுவேன், சரியா? துட்டுக்கு ஆசைப்பட்டுன்னு சரி, நீ ஏதோ பண்ணு, திருடு, அயோக்கியத்தெல்லாம் பண்ணு, மூத்தத்தை மூஞ்சில் ஊற்றிக்கோ. பட் அது யாரை பாதிக்கிறது? உன்னை மட்டுமா பாதிக்கிறது? என்னையும் பாதிக்கிறது. என்னை போல நல்லவர்கள் இருக்கிறார்கள், நடமாட முடியவில்லை. நன்றி கட்ட நாய்களா! எம்ஜி ராமச்சந்திரனையே நீங்கள் ஏச்சனுங்க தானடா? See, I tell you, strings means ஒரு ரிப்போர்ட்டர் பையன். அந்த ரிப்போர்ட்டர் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொருவன் என்றால் அங்கே நடக்கக்கூடிய குற்றங்களை ஒவ்வொருவனும் அவன் கேமராவில் பதிவு செய்து உலகம் இன்றைக்கி எவ்வளோ சோசியல், அன்றைக்கெல்லாம் மீடியா கிடையாது, டெக்னாலஜி கிடையாது, எதுவுமே கிடையாது. உயிரை கொடுத்து அஹ், ஏதோ சுருக்கெழுத்தில் எழுது எழுதி வருவான் ரிப்போர்ட்டர். இன்றைக்கி நீங்கள்லாம் ரிப்போர்ட்டர் ஜால்ரா. அடச்சி, ஒரு நாற்பது ஐம்பது சேனல் வச்சுன்னுக்கிறான். அதில் நாரி போன நாதாரிகள் சிலர் பேசின்னு இருக்கிறான். ஆ, கேவலமாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே அந்த டிவியெல்லாம் தூக்கி போட்டு ஒடிச்சிடலாமான்னு கூட இருக்குது சம்டைம்ஸ். இந்த மாதிரி பேப்பரெல்லாம் படிக்கும்போது கிழிச்சி போட்டுடலாமா இருக்குது சம்டைம்ஸ். ஆயிரக்கணக்கான புக்கு என் வீட்டில் இருக்குது. படிக்கும்போது அப்படியே அதை கிழிச்சி கிழிச்சி கொளுத்தி போட்டுடலாமா என்று இருக்கிறது. நான் எழுதுனதே உங்க கெட்ட வார்த்தை வந்துச்சு. I'm telling you. So all the peoples இந்த பார் செல்ஃபோன் கில்ஃபோனு இதெல்லாம் எவ்வளோ நாளாக இருக்குது உங்ககிட்ட? ஒரு ஜஸ்ட் ஒரு பதினைந்து வருடமாக தான் இருக்குது. அதுக்கு முன்னால் நக்கிக்கிட்டு தான் இருந்த, ஒரு ஃபோன் கூட இல்லாமல். ஒழுங்கு மரியாதையாக இயற்கை உனக்கு வந்து செல்ஃபோன் கொடுக்குறது. அக்கம் பக்கத்தில் நடக்கிற அயோக்கியத்தனங்கள், அது இது குற்றம் குற்றம் அத்தனையும் நீ எடுத்து வந்து பதிவுகள் பண்ணி வீடியோ பண்ணி போடணும்.
ஃபாரின்லலாம் அது தேவையில்லை. அவன் ஏற்கனவே அவன் ஊரில் இருக்கிற எல்லா கேமரா நல்லா வேலை செய்யுது. அவன் ஊர்லலாம் எவனும் போய் கேமராலலாம் வேலை செய்யாமலாம் விடமாட்டான். ஏன்னா because அவங்க தப்பு செய்வாங்க, எல்லா உலகத்துலையும் இருக்கலாம். அவங்க தப்பு செஞ்சால் மாட்டிப்பான், மாட்டிக்கிட்டா தண்டனை கொடுப்பான். இங்கே தப்பு நல்லா செய்கிறவனை பாராட்டுறான், கை தட்டுறான். அதனால அந்த காலத்துலலாம் அந்த மன்னர்கள் இருக்கானுங்கல்ல, அங்கே கவிஞர்கள்னு சிலர் இருப்பான். கவிதை அந்த மயிறு மண்ணாங்கட்டிலாம் இருப்பான். அங்கே போய் அந்த அந்த கம்நாட்டி இருக்கான்ல, அவன் பேர் என்னது, மன்னரா, அவனை அவனை வந்து ரொம்ப பாராட்டிலாம் பாடணும். ஆ என் மண்ணா, என் மயிறு மண்ணா, நீ மயிரை புடுங்க, நீ என் மண்ணா மயிரை தின்னும் மன்னன் வாயில சப்புற மன்னன் பாட்டு பாடினா நிறைய க பொற்காசுகள் தருவோம். யாருக்கு? அந்த கவிஞனுக்கு. அந்த கவிஞன் என்ன மயிரை பண்ணான்னு அவனுக்கும் தெரியாது. அதை கேட்டாடே அந்த மயிராண்டி மன்னன், அவனுக்கும் தெரியாது. அவர் புகழர்களாம் கொய்தோ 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 கோயிந்தோ அவள் தான் கத்தணும். காசு கொடுப்பான், பணம் கொடுப்பான், அதை வாங்கிப்பான் அந்த பைத்தியக்காரன் நாய். அதுக்கான கவிஞனும் கவிஞன், மயிறு, எழுத்தாளன், புடிங்கி எழுதுவார் இவர், புடுங்குறாரு எழுதுறாரு. நல்ல சிக் நாயை. எந்த எழுத்தாளன்? யாரா நீ எழுத்தாளன்? உன் பிள்ளைங்க என்ன இப்போ எங்கே எங்கே குச்சி நிற்குது, எங்கே பொறுக்கி நிற்குது, அவங்களோட சுற்றி நிற்குது? இவர் சொல்லுவார் என்ன அந்த உதாரணங்கள், கதைகள், கதை கதையாக காரணமாக. எவன் எவனை உதாரணம் சொல்லுறது? உன் புள்ளைய சொல்ல வேண்டியதானே, உன் பொண்டாட்டியை சொல்ல வேண்டியதானே, உன் பக்கத்து வீட்டுக்காரன் அக்கத்து வீட்டுக்காரன் சொல்ல வேண்டியதானே. போயிட்டாரியா எந்த காலத்துக்கு? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு அட கழுத, காலங்காலத்தில் குளிச்சியா, பல்லு விளக்குனியா, சாப்பிட்டியா, கக்கூஸ் போனியா, அடுத்தது எந்த மேடைக்கு போக போகிற, எவன் உன்னை ஃபோனில் கூப்பிட்டான் பேச போகிறான், காசு கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, வேட்டி துவைச்சியா துவைக்கலையா? கோடானு கோடி கவிஞர்கள் வாழ்ந்திருந்த வாழ்ந்த நாடு. சோத்துக்கு இல்லாமல் சத்தான் பாரதி. ஏதாவது அந்த வைரமுத்து மாதிரி சிலர் எதையாவது ஒரு மயிரை எழுத வேண்டியது. கல்யாண மண்டபம், அந்த மண்டபம், இந்த மண்டபம், காரு. கவிஞனுக்கு எப்படியா காரு வரும்? கபிலர் காலத்திலேயே, ஆமாம், கபிலர் அந்த யார் அந்த ராமாயணம்லாம் வாலி கீலி அப்புறம் அதான் அசிங்கமாக சொல்லிட போகிறேன். அப்போவே அன்னோன் கவிஞர்ஸ், அன்னோன் மீன்ஸ் வந்து அப்போவே பேர் இல்லாத கவிஞர் அவனும் எழுதியிருப்பான், அவன் பேரே தெரியாது. அந்த மாதிரி இன்னைக்கு தெருவுக்கு தெரு ஆயிரம் கவிஞர்கள் இருக்கிறான், எழுத்தாளன் இருக்கிறான், அவன் பேரெல்லாம் தெரியல. ஏதோ மாடு ரோட்டில் சாணி போட்ட மாதிரி போட்டுட்டு போயிட்டு தன்னை ஒரு கவிஞன் என்பதோ தன்னை ஒரு எழுத்தாளன் என்பதோ மயிர் இவர் எனக்கு எனக்கு அறிவும் அதிகம், மயிரும் அதிகம். See, I'm telling all the peoples, childrens, உங்கள் குழந்தைங்க அநியாயமாக இன்றைக்கி வந்து நாசம் பண்ணுங்குது. இது பாட்டு பத்து போடுற, அது பாட்டுக்கு போய் குடிச்சிருக்குது. What one nonsense people man, yeah peoples.
இவர் அமெரிக்கா ஐம்பது மாகாணம் தான். எவ்வளோ? How many peoples? Census எவ்வளோ? அது சென்சஸே எடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் எவன் சென்சஸ் எடுத்தான்? ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் எவனும் சென்சஸ் எடுக்கல. அங்கே எடுத்தானுங்களோ என்னமோ எனக்கு தெரியல. சி I tell you, அப்பேற்பட்ட அமெரிக்காவிலே வெறும் முப்பது கோடியோ முப்பத்தி ரெண்டு கோடியோ அவ்வளோதான் மக்கள் தொகை. ஆமாம், ஐம்பது மாகாணங்கள், அவ்வளோ பெரிய அமெரிக்கா, ரோடு அமெரிக்கா, காட்டு தீப்பத்தின்னு எரியுது. அப்படிப்பட்ட நாள் ஒரு முப்பது நாற்பது முப்பது சம்திங் அவ்வளோதான் அந்த மக்கள் தொகைக்கு. நூற்றி நாற்பது. How much? இந்தியாவில் எவ்வளோ? நூற்றி நாற்பது கோடி. மூஞ்சி மகர காட்டி பாரு, பெத்து பெத்து ரோட்டில் போகிற புறம்போக்கு எச்சை நாய்களே. அதான் மனது வலிக்கிறது. நான் வான்னு சொன்னால் வரும் பூகம்பம், நான் வா சொன்னால் வரும் பூகம்பம். சற்று நில் அப்படி சொன்னால் காட்டுத்தீ நிற்கும். என் சாபம் பொல்லாதது. நீங்கள் திருந்தவே மாட்டீர்களே என்றால் கண்டிப்பாக சாவுவதற்கு தயாராக இருங்கள், சாவுவதற்கு தயாராக இருங்கள். வலிக்குது. I stop this. இந்த வீடியோ நிறுத்திக்கிறேன். ஸோ எல்லோரும் உங்களுக்கு ஃபோன் கொடுத்துருக்கான்றது செக்ஸ் படம் பார்க்கறதுக்கு இல்லை. ஜிகிலோ ஜிகிலோ தானே நீ இந்த ஃபிகர் எல்லாம் கூட்டி கொடுக்குறவன் தான் நான் ஜிகிலோ. அப்போ ஆம்பளை கூட்டி கொடுக்குறது, பொம்பளை பொம்பளை பொம்பளைக்கு பொம்பளை கூட்டி கொடுக்குறது. சி ஜிகிலோஸ் உங்களுக்கு ஆள் தான். See call boy, call girl, call boy எல்லாருக்கும் சொல்லிட்டேன். Call centre, minded minded. This is very very dangerous, right? End of days is right. நீ பாபா வாங்க பேசினாரு, அப்புறம் அப்புறம் அவர் பேர் இன்னொரு ஒருத்தர் யாரு, that man man who's that Nostradamus பேசினார். அப்படியே உருட்டி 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 உருட்டினார். நீ இந்த சேனலுக்கு அங்கே எங்கே உருட்டி நின்னெல்லாம் நான் உருட்டு கொட்டையோடு வருவேன், மூஞ்சி முகரையெல்லாம் உருட்டிடுவேன். Because my name is John Bosco. நான் பாபா வாங்கவும் இல்லை, நாஸ்ட்ரடாமஸும் இல்லை, பிரசன்ட் ஜான் பாஸ்கோ, உயிரோடு இருக்கக்கூடியவன். உங்களுடைய அயோக்கியத்தனம், அட்டகாசம் கிட்டகாசம் எங்கே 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 எல்லாம் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுகிறதோ, எங்கெல்லாம் துன்பம் அது என்னமோ அந்த இதில் எழுதியிருக்குது. அது பேர் என்ன? அந்த கிருஷ்ண புல்லாங்குழல் மேன், புல்லாங்குழல் எழுதியிருக்கான். எங்கெங்கேயோ என்னமோ ஏதோ சம் பிரச்சனை வரும்போது ஏதோ ஒரு ஒருத்தன் வருவானான், அவனை தான் இந்த இயேசுநாதர்ன்றாங்க, அப்புறம் வந்து இந்த கல்கின்றாங்க, அப்புறம் இன்னொருத்தன் யாரோ ஒருத்தன் சொல்கிறான், பேர் அந்தி கிறிஸ்துவான். எந்த ஒருவன் வந்தாலும் நீ தவறு செய்பவனாக இருந்தால் இயற்கை ஐம்பூதங்கள், ஐம்பூதங்கள், ஃபைவ் எலமெண்ட்ஸ் உன்னை நாசம் பண்ணும். நீ நீரில் செத்து போடுவ, நெருப்பில் செத்து போடுவ, ஆகாயத்தில் ஃப்ளைட்டில் போகும்போதே ஃப்ளைட்டு வெடிக்கும். கொடட் நீ சைக்கிளில் போனாலும் நடந்து போனாலும் செத்துடுவ. இப்போ ஐம்பூதங்கள், நிலம் வெடிப்பு ஏற்பட்டு விடும், நீர் பனிக்கட்டிகள் வெடிக்கும், உருகும், கடல் அடியில் பதினோரு கிலோமீட்டர் தான் ஆழம்ன்றான். உயர்ந்த ஆழம் கொண்ட இடம் வந்து அது எங்கே இருக்குது தெரியுமா? பெர்முடா அந்த பக்கம் எங்கேயோ இருக்குது.
இருக்கு. பதினோரு what mile தான். ஆழம் இல்லாதது மெரினா பீச், ஆழம் இல்லாத கடல். பதினோரு அது இருக்கு. I don't to speak all those nonsense. வலிக்குது, இருக்கு நெஞ்சு வலிக்குது. ஒழுங்காக திருந்து திருந்தலைன்னா சீக்கிரமாக செத்து போகிறதுக்கு தயாராகுது. That's all. பா.